ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு அண்ணாச்சி பழம் ஒன்று வாங்கினேன். விலை ரொம்ப சீப்பாக கிடச்சிது. ஒரு பழம் பத்து ரூபான்னு கிடச்சிது. சரி, ஃபஸ்ட் டைம் நம்மளே அதை வெட்டி சாப்பிட்லான்ட்டு ஆர்வத்தில் வாங்கிட்டேன். என்னடான்னா ரொம்ப ரஃப்பாக இருக்குது இது. இதில் நைஃபு தான் இஷ்யூவா இல்லை இந்த அண்ணாச்சி பழம் தான் இஷ்யூவான்னு தெரில. நைஃப் ஷார்ப்பாக இருந்தால் ஒரு வேளை நல்லா வெட்டுமா, இல்லை இந்த பழமே இவ்வளோ ஸ்ட்ராங் ரொம்ப ரஃப்பாக இருக்குது, கரகரனாக இருக்கிற மாதிரி இருக்குது. நம்மளாம் ஏதாவது வீடியோ பார்த்தோம்னா நல்லா ஷார்ப்பாக வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இல்லை அந்த பழம் ரொம்ப சாஃப்டாக இருக்குமான்னு தெரில. ஈஸியாக எல்லாத்தையும் கரகரகரன்னு வெட்டிடுறானுங்க. இது ரொம்ப ரஃப் ரஃப் ரஃப்னு இருக்க வேண்டியிருக்கு. இல்லை ஒரு வேளை நான் அறுக்கிறது தான் எதுவும் ஃபால்ட்டாக என்னன்னு தெரில. ரொம்ப இதோட போராடுற மாதிரி தெரியுது. பாருங்களேன் எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இல்லை இன்னும் கொஞ்சம் ஒரு இன்ச்சு உள்ளே வச்சு எக்ஸ்ட்ரா பழத்தோடு சேர்த்து வெட்டணுமா அப்படின்னு தெரில. இல்லை ரேட்டு கம்மியாக இருக்கிறதுங்கிறனால இதோட குவாலிட்டி இப்படி இருக்கான்னு தெரில. ஆனால் எதுனாலும் ஒன்று சாப்பிட்டு பார்த்தா தெரிஞ்சிடும். ஓரளவுக்கு எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். ஆனால் பழம் எதுவும் டேமேஜ் இல்லை, நல்லா அது பார்த்தாலே தெரியுது. சில பழங்கள்லாம் வந்து ரேட்டு கம்மியாக இருக்குன்னு நினச்சி பார்த்தோம்னா ரொம்ப டேமேஜாக இருக்கும். ஆனால் இதில் அப்படி எதுவுமே டேமேஜ் தெரில. நீங்களும் பார்த்துட்டு தான் இருந்தீங்க, எல்லா பக்கமும் வெட்டிக்கிட்டு தான் இருக்கும். ஒரு சைடு கூட பழம் டேமேஜ் ஆன மாதிரி தெரில. ஓரளவுக்கு நம்ம அந்த ஷாப்பில் விற்கிற மாதிரி பழத்தை சீவி எடுத்துட்டோம். Okay, finished. இன்னும் இதை நம்ம அந்த வேரெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி தான் நான் பார்த்துருக்கேன், வேரோடு தான் இருக்கும் கடையிலலாம். ஏன்னா அதை எடுத்தோம்னா நிறைய பழங்கள் வந்து வேஸ்ட்டாக போயிடும். அவ்வளோ கொஞ்சம் ஆழமாக வெட்டி எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்படியே தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம கடையில் வாங்கும் போதெல்லாம் பார்த்துருக்கேன், இந்த மாதிரி தான் இருக்கும்.